ஃபேட்டி லிவர் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை சமீப நாட்களாக நிறைய மக்கள்கிட்ட நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இது ஒரு கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனை மட்டும் கிடையாது. நம்ம உடம்புல நோய் வர்றதுக்கு முன்னாடியே இது ஒரு அறிகுறியாக தென்படுது. ஸோ நமக்கு சர்க்கரை வியாதி வர்றதுக்கு முன்னாடியோ இல்லை வந்து ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள், ரத்த அழுத்தம் வந்து அதிகமாகிறது, இதய சம்பந்தமான பிரச்சனைகள், இன்னும் கேன்சர் மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு முன்னாடி கூட இந்த ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறது முதல் கட்ட அறிகுறியாக வந்து நமக்கு வருது. ஸோ ஃபேட்டி லிவர் வருது அப்படின்னா நம்மளுடைய கல்லீரலில் கொழுப்பு வந்து ஐந்து சதவீதத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னு அர்த்தம். யாருக்கெல்லாம் இது வரும் அப்படின்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறவங்க, வீட்டில் அப்பா அம்மாவுக்கு வந்து சர்க்கரை வியாதி இருக்கு, உங்களுக்கு உடல் பருமன் வந்து இருக்கு அப்படின்னா உங்களோட உடம்புல இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகலாம். ஸோ இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெயிட் போடும். அதே மாதிரி கழுத்து பகுதி வந்து கருப்பாக இருக்கிறது, சாப்பிட்ட உடனே வந்து ஏதாவது ஒரு இனிப்பான பொருள் சாப்பிடணும்னு தோன்றது, இந்த மாதிரியான ஆரம்ப கட்ட அறிகுறிகளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வரும்போது உடம்புல தேவையில்லாமல் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் இது வந்து ஃபேட்டாக மாற்றப்பட்டு நம்மளோட கல்லீரலை வந்து சேகரமாகும். இதுதான் ஃபேட்டி லிவருக்கு முதல் கட்டம். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல வந்து ஃபேட் மெட்டபாலிசம், கொழுப்போட செரிமானம் அப்படிங்கிறது சரியான முறையில் வந்து நடக்கலை அப்படின்னா அதுவும் வந்து கல்லீரலை கொழுப்பு படிகிறதுக்கு முக்கியமான காரணம். இது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல வந்து இன்ஃப்ளமேஷன் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்கிறது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளால் இல்லை அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்னா உடம்புல இன்ஃப்ளமேஷன் வந்து ரொம்ப அதிகமாக வந்து உருவாகும். இதனாலேயும் கூட நமக்கு ஃபேட்டி லிவர் வந்து உருவாகலாம்.
முதுகுவலியா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் Srivarma's P C R Maharaja தைலம்.